அம்மா இந்தா புடி.
என்னதான் ஆச்சு? ஷேர்லி இங்க வா. என்ன டென்ஷனா போற?
ஐயோ,
ஏண்டி கோவமா போற? வேலையில ஏதாவது பிரச்சனையா?
அது ஏமா கேக்குற? எனக்கு வேற எந்த பிரச்சனையும் இல்லை. எங்களோட ஆபீஸ்ல ஒரு ஹெச்ஓடி இருக்காங்களே, அவங்க என்ன போட்டு ரொம்ப ப்ரெஷர் பண்றாங்கம்மா. ஒரு நாயை ட்ரீட் பண்ற மாதிரி என்ன ட்ரீட் பண்றாங்கம்மா. அடுத்த ஜென்மத்துல அவங்க நாயா பிறக்கணும், நான் அவங்கள டார்ச்சர் பண்ணி சாவடிக்கணும்.
சரி சரி, உன்னை டார்ச்சர் பண்ணவங்க அடுத்த ஜென்மத்துல நாயா தான் பிறப்பாங்க. நீ டென்ஷன் ஆகாத, அமைதலா விடு.
அண்ணி, நீங்க மறுஜென்மம் சொல்லும்போது எனக்கு பைபிள்ல இருந்து ஒரு வசனம் ஞாபகத்துக்கு வருது. பைபிள்ல எபிரெயர் 9ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்துல, அன்றியும் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாயத்தீர்ப்படைவதும் மனுஷருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே அப்படின்னு எழுதியிருக்கு. இந்த வசனத்தின்படி நம்ம பார்க்கும்போது மனிதர்களாகிய நாம் இந்த பூமியில மீண்டும் மீண்டும் பிறக்க போவதில்லை. நம்மளுடைய வாழ்க்கையில இந்த இரண்டு நிகழ்வுகளுமே ஒரே முறைதான் நடக்கும். பிறப்பும் சரி, இறப்பும் சரி.
நாம இறந்த பிறகு நாம வேறொரு மனிதராகவோ அல்லது வேறொரு அனிமலாகவோ இந்த உலகத்துல மீண்டும் பிறந்து வர முடியாது.
ஏசப்போட வாழ்க்கை தான் இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள். ஏசப்பா அந்த உலகத்துல பாலனா ஒரே தரம் பிறந்தார், ஒரே தரம் மரித்தார், அதுக்கப்புறம் மூன்றாம் நாள்ல உயிர் தெழுந்தார். அது போலதான் நாமும் நம்முடைய மரணத்துக்கு அப்புறம் ஆண்டவருடைய வருகையில உயிர் தெழுந்து ஆண்டவரோட என்றென்றைக்கும் இருப்போம். காதுள்ளவன்
காதுள்ளவன் கேட்க
காதுள்ளவன் கேட்க கடவன்.
கேட்க கடவன்.
கடவன்.